Senkan Seer நோக்கர்களே வணக்கம். இன்றைக்கு இந்த கொடுவா கோவிந்தன் அப்படிங்கிற நான் ஒருத்தனை பத்தி பார்ப்போம். இவன் பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 7-8 கிராமத்துக்கு ரொம்ப பிரபலமானவன். அதுல ஒரு 4-5 கிராமத்துக்காரவங்க இவன் ஒரு ஆல மரமோ அரச மரமோ, அரச மரம் நினைக்கிறேன். அந்த அரச மரத்துல மேடை போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மேடையில ஏறி உக்காந்துக்குவான். எப்படி தெரியுங்களா? வெள்ளை சட்டை, நல்ல வெள்ளை வேஷ்டி, பட்டை அடிச்சுக்குவான் நெத்தியில, கையில ஒரு பெரிய கொடுவா கத்தி, கொடுவா மீசை. அதால தான் அவனுக்கு கொடுவா கோவிந்தனே பேரு. மீசையும் கொடுமையா இருக்கும், கொடுவா மீசைனா கொடுமையா இருக்கும், கத்தியும் கொடூரமா இருக்கும். அதனால மக்கள் பெரும்பாலும் அந்த வழியா வரவங்க அவனுக்கு கப்பம் கட்டிட்டு போகணும். ஒண்ணும் இல்லைன்னா ஏய் வந்து வெட்டுருவோம்பா, அரண்டு போய் எல்லாரும் இருக்கிறத அவங்க கீழே ஒரு கூடையை வச்சிருப்பாங்க, அந்த கூடையில போட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்து வந்ததுங்க. இப்படியே அவன் பல நாள் வழிப்பறி பறிக்கிட்டு இருக்கான். அவங்க கொடுவா கத்திக்கும் கொடுவா மீசைக்கும் பயந்து எல்லாரும் போட்டுடுறாங்க மக்கள். அந்த ஊர்ல காய்கறி விற்கிற அம்மா, அந்த 4-5 கிராமத்துல ஒரு கிராமம். அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு. இதை கேள்விப்பட்டு வெளியூர்ல இருந்து அவங்க தங்கச்சி ஒண்ணு, கல்யாணம் ஆகாத பொண்ணு, அது வந்துருச்சு. ஏன்க்கா அப்படி பண்ற, மாமாவும் இறந்துட்டாரு, 2 பொட்டை புள்ளையா வச்சிருக்க, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அதை சொல்லி அனுப்ப வேண்டியதானே, நான் கேள்விப்பட்டு வந்தேன் அப்படின்னு. அதனால இல்லடி, நீயும் கல்யாணம் ஆகாத பொண்ணு, நான் ஊரு உலகம் சரியில்லை, அதனால தாண்டி நான் உனக்கு சொல்ல அப்படின்னு. சரிம்மா நான் பாத்துக்கிறேன்ட்டு உடனே என்ன பண்ணுச்சு, அந்த குழந்தைங்களுக்கு அந்த அம்மா அன்னைக்கு போட்டு சமைச்சு கொடுத்தது. அந்த பொண்ணு பேர் வீரலட்சுமி. இந்த வீரலட்சுமி நல்லா சமைச்சு கொடுத்துட்டு மறுநாள் அக்கா நான் போறேன் உன் வியாபாரத்தை பாக்குறதுக்குன்னுச்சு. ஏய் வாண்டே வேண்டாம், அது போவே போவாத, அந்த கொடுவா கோவிந்தன் இருக்கான் அவன் வெட்டி போட்டுருவான், கொடுவா கோவிந்தனாவது மண்ணாங்கட்டி, அதை பேசாம போக்கா அப்படின்ட்டு இது காய்கறி எடுத்துக்கிட்டு அந்த வழியா வந்திருக்கு. ஏய் யாருடையவா புதுசா இருக்கு, நான் ஒரு பயம் இல்லாம போறேன் அப்படின்னா கொடுவா கோவிந்தான். ஏன்னா அப்படி பேசுற, நாங்கெல்லாம் உழைச்சி தானே சாப்பிட்றோம், காயை வித்து சாப்பிட்றோம், ஊரை ஏமாத்தியா சாப்பிட்றோம், நீ அப்படி மிரட்டுற அப்படின்னா. ஏய் வந்தா தலை துண்டா போயிடும் அப்படின்னு மிரட்டிருக்கான். இல்லைண்ணா நான் நியாயத்தை தானே சொன்னேன், அது ஏன்னா இப்படி கோவப்படுற, சரி மரியாதையா சம்பாரிச்சு சாயங்காலம் வரும்போது எனக்கு கொடுத்துரு அப்படின்னா. சரி நான் அப்படியே செய்யறேன்னுட்டு இந்த பொண்ணு போயிட்டுது. வீரலட்சுமி போயிட்டு அப்புறம் மத்தியானம் நல்லா எல்லாம் வித்து போச்சு காயெல்லாம். ஆனா அங்க சில பேர் சொன்னாங்க, இங்க வருமா நீ அந்த வழியா போகாத, அவன் பிடிங்கிறோம் எல்லாத்தையும், நீ மாற்று பாதையில போயிடு அப்படின்னா. ஒவ்வொரு ஊருக்கும் தெரியும் மாற்று பாதை இருக்கும், அது வழியா அது போயிடுச்சு அந்த பொண்ணு.
இவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான், நல்லா வரும் பணத்தை கொட்டி கொடுங்க அந்த புது பொண்ணுன்னு. காணும். அடுத்த நாள் வந்துச்சு. ஏய் நேற்று என்னடி கொடுக்காம ஏமாத்திட்டு போட்டான்னு. அங்க பாருங்க, இந்த அடி பொடியெல்லாம் போற வேலை வச்சுக்காத, இது நல்ல இல்லை, நான் தான் தரேன்னு சொல்றேனே, என்னடி நேற்று ஏமாத்திட்டு போட்டு தரேன்னு சொல்ற அப்படின்ட்டு வெட்டுற மாதிரி ஏஞ்சான். சரின்னு அன்னைக்கு அதே மாதிரி போயிடுச்சு. அந்த பொண்ணு போயிட்டு வேற வழியிலே போயிடுச்சு. ஆனா இவன் ரொம்ப கோவத்தின் உச்சக்கட்டமா இருக்கான், வருவா நாளைக்கு அவளை வெட்டி போட்டுருணும்னு நினைச்சிட்டு இருக்கான் இவன். ஆனா மூணாம் நாள் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, விடையால் 4 மணிக்கு அந்த கோழி கூரை சவட்டுன்னு சொல்லுவாங்களா, அப்ப ஏறிச்சு தான் அக்கா பொண்ணு, அந்த 8 வயசு பொண்ணு, அதையும் எட்டு வாடி போகும்னு சொல்லிட்டு முத நாளே காயெல்லாம் பறிச்சு வச்சுட்டாங்க. காயை பறிச்சு வச்சுக்கிட்டால அந்த நாலு அந்த கோழி கூவுன்னு சொல்லுவாங்க, 4 மணி நம்ம ஊருன்னு கணக்கு வச்சுக்கலாம். அந்த நேரத்துல எழுந்திருச்சு வருது. அந்த கையெல்லாம் பொண்ணையும் பிடிச்சிக்கிட்டு காயெல்லாம் தூக்கிட்டு வந்த மேடையில இவனை காணோம். சரி என்னதான் நடக்குது அப்படின்ட்டு பக்கத்துல ஒரு மரம் காட்டு பகுதி லேசா அங்க மறைஞ்சிக்கிச்சு. இந்த பாப்பாவும் சத்தம் போடாதே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிப்போம். அப்பதான் அந்த அதிசயம் நடக்குது. இவனை அவன் பொண்டாட்டி இடுப்புல தூக்கி வச்சு வரா. இவனுக்கு 2 காலும் கிடையாது. அதனாலதான் இவன் காலை சப்பனம் போட்டு உக்காந்துக்கிட்டு ஹாய் வெட்டுவான் ஓ வெட்டுவான்னு இந்த கப்சா போட்டு திரிஞ்சிருக்கான். இந்த பொண்ணு பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல, வாடி சத்தம் போடாத நம்ம போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. போயிட்டு ஈவினிங் வந்திருக்கு. வந்த உடனே இவன் வழக்கப்படி, ஏய் 2 நாள் 53 3 நாள் போடு, இல்லாட்டி ஏய்க்குவான். சரி ஏய்க்கு வந்து வெற்றியா பார்ப்போம் அப்படின்னு. என்னடி அவ்வளவு திமிரா பேசுறேன்னு உடனே யாரடா திமிரா பேசுறான்னு போய் எட்டி ஒரு உத நெஞ்சிலேயே, அது கிராமத்து பொண்ணு இல்ல பயப்படாது, விட்ட உடனே பூந்தான் மேடையில பொருட்டு கீழே. அதுல இருந்த காசு கீசெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரத்துல இந்த வண்டிக்காரங்க வந்தாங்க. என்னம்மா அப்படின்னாங்க. இந்த மாதிரின்னா அவங்களும் சேர்த்து தருமடி கொடுத்தோடனே ஓன்னா அழ ஆரம்பிச்சுட்டான். இவன் அழு சேர்த்தது கேட்டு பதுங்கிட்டு அப்புறம் அவன் பொண்டாட்டி ஓடி விட்டு, ஐயா இனிமே இந்த பக்கமே வரமாட்டோம், விட்டுடுங்க என் புருஷனை அப்படின்னு உடனே மரியாதையா இரு, என்ன ஒண்ணு பிச்சை எடு, ஏமா நான் காய்கறி விற்கிறேன், நீ வித்து தின்னு, உன் புருஷனை காப்பாத்து, எதுக்காக இந்த மாதிரி ஊரை வழிப்பறி பண்றீங்க அப்படின்னு அந்த பொண்ணு திட்டிட்டு வந்துருச்சு. அப்புறம் அன்னையிலேருந்து அந்த ஊர் மக்கள் நல்லா நிம்மதியா வாழ்ந்தாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, பொதுவா மக்கள் பாருங்க, யாராவது ஒருத்தர் கேட்பாங்களா அப்படிதான் இருக்காங்க. இவங்க ஒரு வாத்து கூட்டத்தை சேர்ந்தவங்க சார். இல்ல ஒருத்தங்கன்னா அடுத்த நாள் இவன் ஏன் உட்காந்துக்கிட்டே இருக்கிறான், ஏன் ஏறிச்சு வட்டம் வர மாட்டான் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கணும் இல்ல, கேட்கவே இல்லை. அந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் சந்தேகப்பட்டு அப்படி கேட்குது. அதனால மக்கள்ல பெரும்பாலோர் இந்த வாத்து கூட்டம்னு சொல்றோம் இல்லையா, அப்படிதான் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.